புதிய குற்றவியல் கொடூர சட்டங்கள் சாமானிய மக்களின் அடிப்படை உரிமையை பறிக்கும் ஒன்றிய அரசின் ஜனநாயக விரோதம் குறித்த இப்படிப்பட்ட ஒரு கருத்தரங்கத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு தலைமை உரையாற்றி சென்றிருக்கிற வெல்ஃபேர் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் KS Abdul Rahman அவர்களே, வரவேற்புரை ஆற்றி சென்றிருக்கிற முகமது இஸ்மாயில் துணை பொதுச் செயலாளர் வெல்ஃபேர் கட்சி தமிழ்நாடு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இப்படிப்பட்ட ஏற்பாட்டை செய்து கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிற சகோதரர் கௌஸ் அவர்களே, எனக்கு பின்னதாக இந்த சட்டத்தை பற்றி விளக்கமாக உரையாற்ற வந்து கொண்டிருக்கிற மூத்த வழக்கறிஞர் பவானி பா மோகன் அவர்களே, கருத்துரை ஆற்ற இருக்கிற சகோதரர் ASK Shah வழக்கறிஞர் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கிற நிறைவுரை ஆற்ற இருக்கிற அனைவருக்கும் இங்கே இந்த சட்டம் குறித்த ஒரு சமூக அக்கறையோடு இந்த சட்டத்தை பற்றி வழக்கறிஞர்கள் கடந்த ஒரு மாதமாக தமிழ்நாட்டில் இந்த சட்டம் அமல்படுத்த உடனே போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. மிக கடுமையான போராட்டம். யாரும் நீதிமன்றத்துக்கு 1ஆம் தேதியிலிருந்து நீதிமன்ற புறக்கணிப்பு செய்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தகவல்களை கேட்டு இந்த சட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு இங்கு வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா புதிய குற்றவியல் சட்டங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப அருமையா கொடூர சட்டங்கள். குற்றவியல் எப்படி சட்டங்கள் என்னன்னா, குற்றவியல் சட்டங்கள் கொடூரமானவர்களை ஒடுக்கிறதுக்காக போடப்படும். இந்த சட்டம் என்னன்னா கொடூரமா சட்டத்தை இயற்றிருக்காங்க, மக்களை ஒடுக்கிறதுக்காக அடிப்படை உரிமைகளை பறிக்கிற நோக்கத்தோட இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. இப்ப வழக்கறிஞர்கள் போராடுறோம், நாங்க நீதிமன்றத்துக்கு போகாம நீதிமன்றத்தை புறக்கணிப்பு செய்து வாரம் ஒரு இடத்துல ரயில் மறியல், உண்ணாவிரதம், பேரணி. இப்போ வந்து வர்ற 29ஆம் தேதி டெல்லிக்கு போய் ஜந்தர் மந்தர்ல ஒரு ஆர்ப்பாட்டம், இப்படி தொடர்ச்சியா வழக்கறிஞர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா ஏதோ அவர்களுடைய தொழில் பாதிக்கப்படுது, வருவாய் பாதிக்கப்படுது, அதுக்காக போராடுறாங்கன்னா கிடையாது.
ஏன்னா வழக்கறிஞர்களுக்கு இப்படிப்பட்ட மோசமான சட்டங்கள் வந்துச்சுன்னா உண்மையை சொல்லணும்னா வருமானம் எங்களுக்கு அதிகம். சட்டம் கடுமையாக கடுமையாக ஒரு வழக்கறிஞரா சொல்றேன், எங்களுக்கு வருமானம் ரொம்ப அதிகம், ஃபீஸ் நிறைய வாங்கலாம். ஆனா வழக்கறிஞர்கள் நாங்க போராடுறோம்னா இந்த சட்டம் சாதாரண மக்களை ஒடுக்கக்கூடியதாக, சாதாரண விளிம்பு நிலை மக்களை, பிற்படுத்தப்பட்டவர்களை, தாழ்த்தப்பட்டவர்களை, பெண்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக திட்டமிட்டு இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. மூன்று சட்டங்களும் உருவாக்குறதுல அவங்களுக்கு மிகப்பெரிய உள்நோக்கம் இருக்கு. இந்த சட்டத்தை உருவாக்கி இப்ப அமல்படுத்தின வரைக்கும் மிகப்பெரிய சதி திட்டம், உள்நோக்கத்தின் விளைவுதான் இந்த சட்டம். என்ன சாதாரணமா இந்த சட்டத்தை இவங்க இயக்கல, திட்டமிட்டு அவர்களுடைய நோக்கமாக சொல்லப்படுகிற இந்து ராஷ்டிரா, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே மதம் அப்படின்னு சொல்லி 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 மக்கள்கிட்ட பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிற. நீங்க எங்க போனீங்கன்னாலும் சரி, ஒரே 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 எல்லாத்து மனசுலையும் பதியணும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா ஒரே ஊர், one nation one station one product. இதுக்கு பல கோடி ரூபாய் செலவு. இது திட்டமிட்டு மக்கள் மனசுல இதை பதிய வைக்கிறதுக்கான ஒரு நோக்கத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சதி திட்டத்தின் விளைவு இந்த சட்டம். அதற்காக இந்த சட்டத்தை பல விதிமுறைகளை மீறி, சட்டங்களை மீறி இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது சட்டம் அன்கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சட்டம் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. இந்த சட்டம் பெயர் வச்சது தப்பு, இதுக்காக போராடுறோம்னா அதுல ஒரு பெரிய சதி திட்டம். ஒண்ணு அவங்களோட வன்மம், இந்தி திணிப்புன்ற ஒரு வன்மம், மக்கள்கிட்ட இந்திய திணிக்கணும்ன்றது. அது மட்டும் இல்ல, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இந்த சட்டத்தை எதிர்க்கிற எல்லாரும் பேசுற பேச்சு ஹிந்தியில பேர் வச்சுட்டாங்க, சமஸ்கிருதம் கலந்து ஹிந்தியில பேர் வச்சுட்டாங்க. அதை தாண்டி உள்ள யாருமே போகல. பிரச்சனை அந்த இடம் தான். அதுல பெரிய சதி திட்டம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடநாட்டு மக்கள்கிட்ட என்ன புரிதல் இருக்குன்னா, ஹிந்தினா தமிழ்நாட்டுக்காரங்க எதிர்ப்பாங்க. அப்ப இந்த சட்டத்தை ஏன் தமிழ்நாடு தாண்டி மற்ற ஊர்களில் போராட்டங்கள் குறைவா இருக்குன்னா, எந்த பிரச்சனையிலுமே அரசியலமைப்பு சட்டத்தோட முதல் திருத்தம் தமிழ்நாட்டில் தான் கொண்டு வந்தோம். நம்ம தமிழ்நாடு தான் அதுக்காக போராடிச்சு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தோம், அமெண்ட்மெண்ட். அந்த மாதிரி நீட்டை எடுத்து நம்ம நீட்டுன்னு சொன்ன காலத்துல இருந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்குதான் வடநாட்டுல அதை பத்தி அவங்களுக்கு புரிதல் வருது, இது தவறானதுன்னு. அப்ப அந்த புரிதல் வர்றதை விட இவன் சொன்ன உடனே அதை பத்தி இங்க உள்ள புரிதல் அதிகமா இருக்கும். ஆனா வெளியில ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஹிந்தினால தமிழ்நாட்டுல எதிர்க்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு புரிதலை உருவாக்குறதுக்கான ஒரு சதி திட்டம். அந்த பேர் அவங்களை வைக்கிறதுல சகோதரர் சொன்ன மாதிரி இந்தியான்ற பேரை உங்களுக்கு பிடிக்கல, பாரதிய பாரத்னு மாத்தணுன்றதுக்காக உலக நாடுகள்ல போய் மீட்டிங்ல கலந்துக்கிட்டா கூட இந்தியான்றது போல பாரத்னு வச்சுட்டு வந்த பிரதமர், அவ்வளவு வன்மமான ஒரு பிரதமர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடியத இந்த சட்டத்தை கொண்டு வந்த முறை, லா கமிஷனை வச்சு சட்டத்தை இயற்றல, ஒழுங்கான ஒரு கருத்து கேட்பு, இந்த சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய காவல் அதிகாரிகள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள், இந்த மாதிரி யாருக்கிட்டையும் இதை பத்தி கருத்து கேட்கல. மக்கள் முழுக்க பொது முடக்கத்துல கொரோனா காலத்துல நம்ம இருக்கும்போது 2020ல இதை பத்திய கருத்து கேட்பு கேட்கிறேன்னு ஒரு பெயர் அளவுக்கு நடத்திட்டு அதை எதையுமே கன்சிடர் பண்ணாம இந்த சட்டத்தை இயற்றினவர்கள் ஒரு சட்ட வல்லுநர்களை கொண்டெல்லாம் இல்ல, காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் அவங்களுக்கு வேண்டிய நபர்கள் 4-5 பேரை கொஞ்சம் இயக்கினாங்க. இந்த விஷயங்களுக்காக மட்டுமே இந்த சட்டம் எதிர்க்கப்படுகிறதானா கிடையாது. இந்த சட்டம் இந்த காரணங்களுக்காக மட்டும் எதிர்க்கப்படுதானா கிடையாது. இந்த சட்டம் முழுக்க முழுக்க, அதாவது அவங்க சொல்ற காரணங்கள் என்ன சொல்றாங்க, காலனி ஆதிக்க சட்டத்தை நாங்க தூக்கி எறிகிறோம், காலனி ஆதிக்க காலத்துல கொண்டு வந்த சட்டத்தை தூக்கி எறிகிறோம், இன்றைக்கு உள்ள நவீன உலகத்துக்கு தகுந்த மாதிரி எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நாங்க கொண்டு வர்றோம், இப்படி சீர்திருத்தம் நீதித்துறையில சீர்திருத்தத்துக்காக கொண்டு வர்றோம், இப்படி பல காரணங்களை சொல்றாங்க. அத்தனையும் பொய்யானது. முதல்ல காலனி ஆதிக்க சட்டங்களை நீக்கிறோம் அப்படின்னா இந்தியன் பீனல் கோடுல 1800கள்ல இருக்கு, அதனால காலனி ஆதிக்க சட்டம் சொல்லலாம். நீங்க இந்திய சாட்சிய சட்டத்தை சொன்னா அதே மாதிரி 1800கள் இருக்கு, காலனி ஆதிக்க சட்டம் நீங்க சொல்லலாம். ஆனா சிஆர்பிசி குற்றவியல் நடைமுறை சட்டம் இந்திய விடுதலைக்கு பிறகு 1973ல புதிதாக லா கமிஷன் மூலமா பல ஆண்டுகள் அது கருத்து கேட்புக்கு பிறகு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தையும் இந்த சந்தடி சாக்கில் நீக்கிட்டு நாங்க காலனி ஆதிக்க சட்டத்தை நீக்கிறோம்ன்றாங்க. சரி, அப்படி நீக்கிட்டு நீங்க புதுசா கொண்டு வந்திருக்கீங்களான்னு பார்த்தா கிடையாது. 80 இல்ல 90% பழைய சட்டத்துல இருக்கிற புள்ளி கம்மாவை கூட மாத்தாம அப்படியே கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, அப்ப மீதி கொண்டு வந்திருக்கிறது கொஞ்சம் தானே அப்படின்னு பார்த்தா அந்த புதுசா கொண்டு வந்திருக்கிறது தான் விஷம். எல்லாரும் பழைய மொந்தையில புதிய மொந்தையில பழைய கல்லுன்னு சொல்லுவாங்க. இது கூடுதலா கொஞ்சம் விஷம் சேர்க்கப்பட்ட கல், அதான் பிரச்சனை. அந்த விஷம் என்னன்றதுதான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த சட்டத்தை எடுத்து நம்ம போராட வேண்டிய தேவை இருக்கு. சாதாரணமான சட்டம் கிடையாது.
ஏன்னா பழைய சட்டங்கள்ல இருந்த அடிப்படை உரிமைகள், அதாவது குற்றவியல் சட்டங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விதம். ஒண்ணு, வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை, மற்றவங்க இருந்தா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு குற்றம்னா என்ன, அதை வரையறுத்து அதுக்கு என்ன தண்டனை தர்றது தண்டனை சட்டம். அந்த குற்றம் நடந்ததுக்கு எப்படி வழக்கு பதிவு செய்து நீதிமன்றங்கள்ல எப்படி அதை நடைமுறைப்படுத்தி அந்த வழக்கை இது பண்ணி வழக்கை நடத்தி தண்டனை தர்ற வரைக்கும், தண்டனைக்கு பிறகு அவங்க விடுதலை ஆகிற வரைக்கும் எப்படி என்ன செயல்படுத்தணுங்கிறது குற்றவியல் நடைமுறை சட்டம். அதற்கு பிறகு இந்த சட்டங்கள் நீதிமன்றத்தில் எப்படி அந்த குற்றத்தை நிரூபிக்கிறது அப்படிங்கிறதுக்காக உள்ளது இந்திய சாட்சிய சட்டம். இது மூணையும் மாற்றும் போது இந்த குற்றவியல் சட்டத்தில் அவங்க சேர்த்திருக்கிற பிரிவுகள் தான் இன்னைக்கு ரொம்ப ஆபத்தானது. அதுல சொல்ற விஷயங்கள் பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, காலனி ஆதிக்க சட்டங்களை நீக்கிறதா இருந்தா அவங்க என்ன செஞ்சிருக்கணும், இந்த காவல்துறைங்கிறது காலனி ஆதிக்கத்தில் கொண்டு வந்த கான்செப்ட். இந்திய காவல் சட்டம் அப்படிங்கிறது காலனி ஆதிக்கத்தில் கொண்டு வந்தது. போராடக்கூடியவர்களை, விடுதலை போராட்டத்துக்காக போராடக்கூடியவர்களை ஒடுக்கிற நோக்கத்தோட காவல்துறைக்கு அதிக அதிகாரங்கள் கொண்டு போடப்பட்டது. அதனால காவல்துறை சீர்திருத்தம் கொண்டு வரணும் உச்ச நீதிமன்றம் சொல்லி பல ஆண்டுகள் ஆகுது. அதை கொண்டு வந்திருக்கணுமே தவிர, காவல்துறை சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கணுமே தவிர இவங்க இதை நீக்கிறாங்க. அடுத்ததான் இவங்க நவீனமா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா அப்படியும் கிடையாது. ஏன்னா ஒரு இது விஷயம் என்னன்னாக்கா, நவீனத்துல அவங்க சொல்லியிருக்கிறது சில விஷயங்கள் இந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸை கொண்டு வந்திருக்கன்றாங்க. அதுல பல பிரச்சனைகள் இருக்கு. அது அடுத்தது. ஏன்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எல்லாம் ஏற்கனவே வந்துருச்சு, சட்டத்துல இல்லையே தவிர நம்ம நீதிமன்ற தீர்ப்புகள் மூலமா வந்துச்சு. அப்புறம் எவிடன்ஸ் ஆக்ட் திருத்தப்பட்டிருக்கு இந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸுக்காக. அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் தனியா கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் என்ன என்னன்றதுக்கு தனி சட்டம் வந்துருச்சு. இதெல்லாம் மீறி நீதிமன்றங்கள் அதுல உள்ள குழப்பங்களை நீக்கிறதுக்காக பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்துருச்சு. இன்னைக்கு அது ஒரு புதிய பரிமாணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இவங்க கொண்டு வந்திருக்கிற இந்திய சாட்சிய சட்டத்தை பாத்தீங்கன்னா நவீனத்தை கொண்டு வரணும்னு சொல்றதுல ஒரு முக்கியமான காமெடியா சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர் வாழ்றாங்க அப்படின்னா இத்தனை நாள் வாழ்ந்தா
78 தான்.
278 நாள் கணவன் மனைவின்னு ஒருத்தவங்க வாழ்ந்தாங்கன்னா அந்த பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தைக்கு அந்த கணவன் அந்த ஆண் தான் மகன் அப்படிங்கிறது பழைய சாட்சிய சட்டம். இன்னைக்கு நிலைமை அப்படியானா கிடையாது. இன்னைக்கு மரபணு சோதனை வந்துருச்சு, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம். ஒவ்வொருத்தனும் வழக்கு போடுறான், இந்த குழந்தை எனக்கு இல்லை, பல நீதிமன்றங்கள வழக்கு வருது. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டு போயிட்டு இல்லைன்னு வருது. அப்படி இருக்கும்போது அந்த பிரிவை அப்படியே மாத்தாம 116B 116ல இந்த சாட்சிய சட்டம் இவங்க சொல்ற சாட்சியங்கள் இன்னமும் வாயில பலருக்கு நுழையல. எல்லாத்துலயும் சங்கீதா சங்கீதான்றாங்க. அதனால எங்க ஊர்ல சங்கீதா சட்டத்தை எதிர்ப்போம் நாங்க கோஷம் போட்டோம். அதை விட கூடுதலா நாங்க என்ன சொல்றோம்னா, இது சங்கிகள் சட்டம். நாங்க சொல்றது அதுதான் சொல்ல முடியும். இது சங்கிகள் கொண்டு வந்திருக்கிற சட்டம், சங்கிகளுக்கான சட்டம். இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுல இந்த நம்ம பழைய புதிய சாட்சிய சட்டத்துல சொல்லியிருக்கு, அது அப்படியே மாறாம இதுல என்ன நீங்க நவீனத்தை புகுத்திட்டீங்க? நீதிமன்றங்கள்ல ஒத்துக்கொள்ளப்பட்ட இது டிஎன்ஏ டெஸ்ட். அப்ப நீங்க இன்னமும் பிரசம்ஷனை நீதிமன்றம் எப்படி அனுமானம் கொள்ளணும்னா, இத்தனை நாள் கணவன் மனைவியா வாழ்ந்தாங்கன்னா அந்த பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தை இதுதான். இப்படி இது சில நகைச்சுவையாக சொன்னாலும் இதுல உள்ள பிரச்சனைகள் அப்படி எந்த நவீனத்தையும் அவங்க கொண்டு வரன்றதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இதுல பிரச்சனைகள் சாதாரணமானது கிடையாது. இந்திய தண்டனை சட்டத்துல நம்ம 124A அரச இது வந்து ராஜ துரோகம் அப்படின்னு இருந்ததை நீக்கணும்னு உச்ச நீதிமன்றம் 2022 சொல்லிடுச்சு. அது வரைக்கும் இருந்த வழக்குகளை அத்தனையும் நிறுத்தி வைக்க சொல்லிடுச்சு. புதுசா வழக்குகள் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அதை நீக்கிட்டோம்னு பெருமையா பேசுறாங்க பாராளுமன்றத்துல. ஆனா அதை நீக்கி இருக்காங்கன்னா கிடையாது. திரும்ப இந்த சட்டத்துல 113ல இப்ப உள்ள அந்த BNS அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சங்கி சட்டத்துல 113 பிரிவுல சேர்த்து இருக்கிறாங்க. அந்த வார்த்தைகள் மாறாம கூடுதல் குழப்பத்தோட 152ல திரும்ப சேர்த்து இருக்கிறாங்க. அந்த இதுல கூடுதலா குழப்பகரமான வார்த்தைகளோட இந்திய இறையாண்மை, ஒற்றுமை, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கூடுதலா சேர்த்து அதை விட கடுமையான தண்டனைகளை அதிகமாக்கி கொண்டு வந்திருக்காங்க. அப்ப நாங்க நீக்கணும் அப்படின்னு சொன்னா, காலனி ஆதிக்க சட்டத்தை நீக்கணும்னு சொன்னா, இந்த ராஜ துரோகம்ன்ற வார்த்தையை செடிஷன்றதை எடுத்துட்டு தேச துரோகம் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இது இன்னும் மோசமா பல அப்பாவிகள் பாதிக்க, எதை பேசினாலும் இது வந்து தேச துரோகம், இறையாண்மைக்கு எதிரானது, ஒற்றுமைக்கு எதிரானதுன்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு கீழே பல அப்பாவிகள் கைதாக வேண்டிய சூழ்நிலை வரும். இது போல இன்னும் மிக மோசமா இந்த சட்டம் எதிர்க்கப்படுறதுக்கான காரணம், எல்லாரும் நீக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற கருப்பு சட்டங்களா இருக்கக்கூடிய தடா பொடாவோட மறுவடிவமா இப்ப இருக்கக்கூடிய இந்த அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஊபா சட்டம், இந்த சட்டத்தை நீக்கணும்னு சொல்லி நாடு முழுக்க போராடிக்கிட்டு இருக்காங்க.
இதுல ஜாமீனே கிடைக்காம கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா முழுவதும் 2015 இருந்து 2020 வரைக்கும், இப்ப 22, 24 வரைக்கும் PUCL எடுத்த கணக்குல 86,000 பேருக்கு மேல ஜாமீன் கிடைக்காம சிறைகள் இருக்கிறாங்க. இதுல ஏதாவது குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு தண்டனையானது என்னன்னு பார்த்தா மிக குறைஞ்ச சதவீதம் 2.5%. சரி, மிக குறைஞ்ச சதவீதம் 2.5% தண்டனை ஆகுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மட்டும் கிடையாது. நம்ம ஊர்ல சிலருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறாங்க UAPAல. அதெல்லாம் இன்னும் மோசம். அதை பத்தி சொன்னா நேரமாக என்னன்னாக்கா, இவங்க சிறையில இருக்கிறவங்களை மிரட்டி நீ குற்றத்தை ஒத்துக்கிட்டா இருக்கிறனால தண்டனையை கழிச்சு விட்டுறோம் பேரம் பேசி அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்காத பயன்படுத்தி இங்க உள்ள புலனாய்வு அமைப்புகள் அந்த 2.5% சொல்றேன். இங்க நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்திருக்கிற பல தண்டனைகள் வந்து பேரம் பேசி சிறையில இருந்தா வழக்கு நடத்த முடிக்க முடியாத ஒத்துக்குன்னு சொல்லி ஒத்துக்க வச்சு பேரம் பேசி கொடுத்த தண்டனைகள் தான் இங்க.
30,000 ரூபா.
அப்ப இந்த ஜாமீனே கிடைக்காம இருக்கிறதோட விளைவு இந்த தேச துரோகம், இவங்க சொல்ற இதெல்லாம் UAPA இருக்கிற கடுமையான பிரிவுகளை கொண்டு வந்து இந்த தண்டனை சட்டத்தில் சேர்த்திருக்கிறாங்க. ஏன்னா UAPA பயன்படுத்த இருக்கிற சில இப்படி மோசமான சட்டங்கள் கொண்டு வரும்போது தீவிரவாதிகளுக்கு எதிராக கொண்டு வந்தோம், அதனால சில சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளை கொண்டு வந்திருக்கிறோம். உயர் அதிகாரிகள் DSP assistant commissioner ரேங்க்ல உள்ளவங்க தான் விசாரிக்கணும், அதுக்கு ஸ்டேட்ல செய்து செக்ரட்டரி லெவல்ல அதுக்கு சாங்ஷன் கொடுக்கணும், இப்படிப்பட்ட சேஃப்கார்ட்லாம் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னாலும் அது இந்தியா முழுக்க தடாப்புடா தவறாக பயன்படுத்தப்பட்டது. அதோட தற்போதைய வடிவமா இருக்கக்கூடிய UAPA தூஃபா தவறாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்துதான் இப்ப அதெல்லாம் இதுல சேர்த்தா இதுல யார் வழக்கு போடுறதுன்னா SI விசாரிக்கலாம், இன்ஸ்பெக்டர் விசாரிக்கலாம். இவங்க எல்லாம் சாதாரணமா நம்ம ஊர்ல ஒரு புகார் கொடுத்தோம்னா அடிச்சுட்டான் கெட்ட வார்த்தையில திட்டினான் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோம். நம்ம மக்களே கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ல கொலை மிரட்டல் ஒருத்தான ஒரு வரி கூடுதலா சேர்த்தாக்கா அவனை ஜெயிலில் அடைச்சிடலாம், இதெல்லாம் ஜாமீன் கொடுக்கக்கூடிய பிரிவு அப்படின்ற கூட சூழ்நிலையில இந்த சட்டம் எவ்வளவு சாதாரணமா மக்களால் தவறா பயன்படுத்தப்படும் அதிகாரிகளை விட. அப்ப இவ்வளவு கடுமையான வழக்கு பிரிவுகளை இந்த சட்டத்தை உள்ள தவறான நோக்கத்தோட சேர்த்திருக்கிறாங்க. இது இல்லாம இன்னும் கும்பல் படுகொலை நாங்க கொண்டு வரோம், மாப் லிஞ்சிங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெரிய உள்நோக்கம் இருக்கு அவங்களுக்கு. ஏன்னா ஜாதியை சொல்றாங்க, மொழியை சொல்றாங்க, அவங்களோட நம்பிக்கை காரணமாக ஒருத்தனை கும்பலா அடிச்சு கொன்னுட்டா தூக்கு தண்டனை வரைக்கும் இந்த 7 ஆண்டுல இருந்து தூக்கு தண்டனை வரைக்கும் தரலாம், ஆயுள் தண்டனை தரலாம்னு சொல்றாங்க. ஆனா அதுல மதம்ன்ற வார்த்தை இல்லை. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், திட்டமிட்டு அந்த வார்த்தை சேர்க்கப்படாம இருக்கு. அப்ப இவங்களோட உள்நோக்கம் என்ன?
ஒரு மாட்டுக்கறி வச்சிருந்தாலும் அக்லாக்கு அடிச்சு கொல்லப்படுறார். அது நம்பிக்கை மட்டும் கிடையாது, மதத்தோட நோக்கம் இருக்கு. மத விரோதத்தின் காரணமா பல இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம், பலர் அடிச்சு கொல்லப்படுறாங்க. ஆனா மதம்ன்ற வார்த்தை இந்த மாப் லிஞ்சிங்ல அவங்க திட்டமிட்டு சேர்க்காம இருக்காங்க. அதோட உள்நோக்கம், அவங்களோட நோக்கம் என்னன்றதை நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது போல பல விஷயங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது அவங்க பண்ணிட்டு இருக்கிற இதுல. இதை விட இன்னொன்னு என்னன்னா, வஞ்சகமான வழிமுறைகள் அடையாளத்தை மறைத்து திருமணம் செய்து கொள்வது பிரிவு 69 குற்றம். இப்ப என்ன செய்வான், லவ் ஜிகாதுன்னு சொல்லிக்கிட்டாலே இப்ப ஏதாவது ஒரு இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் நடந்துச்சுன்னா இதுல குற்றமா ஒண்ணு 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 திட்டமிட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறது. இதை விட என்ன மோசம், நம்ம நாடு விடுதலை போராட்டத்துல காந்திய வழி அறப்போராட்டங்கள்ல உலகம் முழுக்க எடுத்துக்காட்டா திகழ்ந்தது உண்ணாவிரதம். இன்னைக்கு இந்த பிரிவுல உண்ணாவிரதம் 226 பிரிவுல குற்றமாக்கிட்டாங்க. உண்ணாவிரதம் குற்றம். அமைதி வழியா போராடக்கூடிய அரசு ஊழியரை ஒண்ணு செய்யணும்னு சொல்லியோ இல்ல செய்யக்கூடாது அப்படின்னு தடுக்கிறது நோக்கத்தோடையோ உண்ணாவிரதம் தான் குற்றம். அப்புறம் எதுக்கு உண்ணாவிரதம் இருக்க போறோம்? மத ரீதியா இருக்கிற நோன்புகள் வேற, மத்த உண்ணாவிரதம் ஏதாவது அரசு ஊழியர் இதை செஞ்சது தப்பு, அவன் மேல நடவடிக்கை எடு, இவன் மேல நடவடிக்கை எடுத்து தப்பு, அவங்களை விடுதலை பண்ணு, இப்படி போராடக்கூடிய விஷயங்களை குற்றமாக்குறாங்க. இப்படி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இதை விட மோசமா இந்திய இந்த குற்றவியல் நடைமுறை சட்டத்துல இன்னும் மோசமான பல பிரிவுகள், 15 ஹேண்ட்கப் போடக்கூடாது, இது வரைக்கும் கைவிலங்கு போடக்கூடாதுன்ற சட்டமா இருக்கு. பல ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லிட்டாங்க, போட்டா நீதிபதி கிட்ட சொன்னா அந்த போலீஸ் மேல நடவடிக்கை எடுக்கலாம், போட வேண்டிய அவசிய தேவை இருந்தா நீதிமன்றத்தோட பர்மிஷன் இல்லாம போட முடியாது. இந்த வர பிரிவு இதுல கைவிலங்கு போடலாம்னு கொண்டு வராங்க. அடுத்ததா ஜாமீன் கஸ்டடி, போலீஸ் கஸ்டடி ஒருத்தவனை கைது பண்ணா 15 நாளைக்குள்ள தான் போலீஸ் கஸ்டடி கொடுக்க முடியும். இன்னைக்கு 45 நாள்ல இருந்து 60 நாள் வரைக்கும் அவங்க போலீஸ் கஸ்டடி எடுத்துக்கலாம்னா போலீஸ் பல ஆதாரங்களை திட்டமிட்டு உருவாக்கிக்கிட்டு பொய்யா உருவாக்கிட்டு இவங்களை கஸ்டடி எடுத்ததா சொல்லி அவங்கள்ட்ட ரெக்கவரி பண்ணோம் செஞ்சோன்னு செய்யறதுக்கான ஒரு மோசமான இது இல்லாம குறைஞ்சது ஒரு 90 நாளைக்கு ஜாமீன் கிடைக்காம தள்ளி போகக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு பிரச்சனைகளை உருவாக்குது. இது இல்லாம இன்னும் கொஞ்சம் நெஞ்சம் சொல்லக்கூடியது அடுத்து வரக்கூடிய மூத்த வழக்கறிஞர் இதை இன்னும் தெளிவா இந்த விஷயங்கள் இருக்கிறவங்க விளக்குவாங்க. இதுல இன்னும் விக்டிமுக்கு அடுத்த விஷயம் பெரிய என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தண்டனையை மட்டும் மாத்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் தரணும், அதுக்காக தான் கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஒரு புகார் அளிச்சோம்னாக்கா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வழக்கு ஒண்ணு விசாரிச்சு குற்ற திருமண சம்பந்தமான குற்றங்கள்லாம் விசாரிச்சு அப்புறம் வழக்கு போடலாம். ஆனா சில குற்றங்கள் உடனடியா எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் விசாரிக்கணும். ஆனா இந்த சட்டத்துல 7 வருஷம் வரைக்கும் தண்டனை தரக்கூடிய வழக்குகள்ல 15 நாள் வரைக்கும் காவல் அதிகாரிகள் 14 நாள் வரைக்கும் காவல் அவகாசம் எடுத்துக்கலாம். முதல் நிலை விசாரணை நடத்திட்டு குற்றம் நடந்திருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் வழக்கு போடலாங்க. இது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். சாதாரண அடித்தட்டு மக்கள் தங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு புகார் கொடுத்தா இப்படி வழக்கு போடாம அவங்கள மிரட்டி பேரம் பேசி வழக்கு போடாம அவங்களுக்கு நியாயம் கிடைக்காம செய்யக்கூடிய ஒரு மோசமான பிரிவு. இதை விட ரொம்ப கடுமையான, கடைசியா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்க. இதை விட ரொம்ப கடுமையா இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்துல ஒண்ணு, இந்த குற்றவியல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் குற்றம் சாட்டப்பட்டவன் அவர் முன்னிலையில தான் இந்த விசாரணை நடக்கணும், சாட்சிகள் சொல்லணும். ஒரு காலம் உடல்நிலை சரியில்லை வர முடியலன்னா அவங்க வழக்கறிஞர் இருக்கணும். சிவில் வழக்குகள்ல ஒரு சம்மன் போயிடுச்சு வரலன்னா அவங்க இல்லாம சாட்சிகள் அடிப்படையில் ஜட்ஜ்மெண்ட் தரலாம். ஆனா கிரிமினல் வழக்குல அப்படி செய்ய முடியாது. ஒருத்தவங்க தலைமறைவா இருக்காங்க, அவங்களை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அந்த வழக்கு பெண்டிங்கா இருக்கும். பலர் வந்துட்டாங்க, ஒரு சிலர் மட்டும் வராம இருக்காங்க, ஒருத்தர் வராம இருக்காங்கன்னா வராம இருக்கிறவங்க தனியா பிரிச்சு வச்சுட்டு வந்திருக்கிறவங்க மட்டும்தான் வழக்கு நடத்த முடியும். ஆனா இந்த சட்டத்துல தேடப்படும் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டு நீதிமன்றம் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரு அவர் சார்பா யாரும் இல்லாம விசாரிச்சு ஜட்ஜ்மெண்ட் தரும். இது மிக மிக மோசமான கொடூரமான சூழ்நிலை. என்ன சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா இதுல அடுத்தது இப்ப சிவில்ல சொன்னா எக்ஸ்பர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டா அதை 30 நாளைக்குள்ள ரத்து பண்ண பெட்டிஷன் போடலாம். 30 நாள் காலதாமதம் ஆயிடுச்சுன்னா காலதாமதத்தை மன்னிக்க பெட்டிஷன் போடலாம். இதுல அதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. ஒரு சாட்சி இல்லாம சொல்லிட்டா நீதிமன்றத்துல பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் மற்ற பாதிக்கப்பட்டதா சொல்லக்கூடியதும் எவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க வழக்கறிஞர்களுக்கு தெரியும். வழக்கறிஞர்கள் இல்லாம ஒரு சாட்சி எடுத்துட்டா அன்னைக்கு என்ன நடக்குதுன்னு இப்ப பாய்காட்ல இருக்கிறோம், உள்ள போகல. சில நீதிமன்றங்களை சாட்சிகள் எடுக்கிறாங்க, அங்க அப்படியே அவங்க சொல்றாங்களோ இல்லையோ பேப்பர்ல போலீஸ் என்ன எழுதி வச்சிருக்காங்களோ அப்படியே ஒப்பிச்சு சொன்னதா எழுதிடுவாங்க. அவ்வளவு மோசமான கொடூரமான சூழ்நிலை இருக்கிறதுல இந்த சட்டம் அவ்வளவு மோசமா இருக்கு. இந்த மாதிரி 1 2 கிடையாது. சட்டத்துல அவங்க சேர்த்த பிரிவுகள் அத்தனையும் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் கொண்டு வந்ததுல அவங்களோட சாட்சியங்களை வீடியோ பதிவு எடுத்துக்கலாம், அந்த வீடியோவை அப்படியே சாட்சியமா ஏத்துக்கலாம்னு சொல்றாங்க. இது இன்னும் மிரட்டி ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா அதை ஏத்துக்கலாம். நீதிமன்றத்துல சொல்றதுதான் அங்க முக்கியம். இப்படி மோசமான இந்த சட்டத்தை எதிர்த்து தான் இன்னைக்கு வழக்கறிஞர்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அதை வழக்கறிஞர்கள் மட்டும் போராடுறதா இல்லாம, நம்ம தமிழ்நாடு தான் போராடுதுன்னா விவசாய சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க போராடல. குறிப்பிட்ட 2 மாநில விவசாயிகள் போராடினாங்க. இந்த சட்டத்துல நான் புள்ளி கமாவை கூட நீக்க மாட்டேன்னு வலுவா இருந்த காலத்துல வேற வழி தெரியாம அந்த 3 சட்டங்களையும் தூக்கி எறிஞ்சாங்க. இதுல இப்ப இந்த சட்டத்திலே ஒரு வெற்றி நடந்திருக்கு. இந்த சட்டம் கொண்டு வந்த உடனே ஒரு ஆக்சிடென்ட் வழக்குல சாதாரணமா 2 வருஷம் கவனக்குறைவா அதிவேகமா ஓட்டி ஒருத்தன் மரணம் விளைவிச்சுட்டா ரேஷன் நெக்லிஜென்ட் டெத்துனாக்கா டிரைவருக்கு 2 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு இருந்ததை இன்னைக்கு 7 வருஷம் சிறை தண்டனை. நீதிமன்ற அருகில் உள்ள போலீஸுக்கு சொல்லாம விபத்து ஏற்படுத்திட்டு ஓடிட்டா 10 ஆண்டு சிறை தண்டனை, 7 லட்சம் ரூபாய் ஃபைன். ஒரு டிரைவரால, சாதாரண டிரைவரால எப்படி கட்ட முடியுன்ற பிரச்சனை இருந்தது. வடநாட்டை சேர்ந்த நம்ம வடநாட்டில் உள்ளவங்க புரியுதல் தாமதமாகணும். இந்த பிரச்சனையில வடநாட்டை சேர்ந்த படிப்பறிவு குறைந்த அந்த டிரைவருங்க போராடினாங்க. போராடணும்னு இந்த அரசு பயந்து அடிபணிஞ்சு இன்னைக்கு நடைமுறையில வந்திருக்கிற இந்த சட்டத்துல அந்த நோட்டிபிகேஷன் 1ஆம் தேதியில இருந்து அந்த 106 பிரிவு 2ன்றதுல போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லாம ஓடி போனா 10 ஆண்டு சிறை 7 லட்சம் ஃபைன்ன்ற ஒரு பிரிவு மட்டும் நிறுத்தி வச்சுதான் இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. அப்ப ஒற்றுமையோடு ஒரு டிரைவருங்க போராடனா இந்த அரசு அடிப்பணி மாறுது. அப்படி இருக்கும்போது இந்த பாசிச அரசு வீழ்த்தப்பட முடியாதவர்கள் என்று நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு மெஜாரிட்டி இல்லாம இருக்காங்க. அன்னைக்கு இருக்கும்போது பண்ணதில்ல, வர்ற தரவுகள் மெஜாரிட்டியா வந்தது கூட ஏமாத்தி வந்திருக்கிறாங்க. 75 தொகுதியில மோசடி நடந்திருக்குன்னு நேற்று தகவல்கள் வந்திருக்கு. உடனடியா ராஜினாமா செய்யணும் 75 தொகுதிகள். இப்படிப்பட்ட ஒரு மோசடி செஞ்ச இவர்கள் தங்களோட மோசமான இந்த இந்துத்துவ அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை எதிர்த்து வழக்கறிஞர்கள் மட்டுமல்லாம ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களும் ஒவ்வொரு பொதுமக்களும் தங்களோட எதிர்ப்புகளை தெரிவிக்கணும். போராட்டங்கள் அமைதியான முறையில என்னென்ன வடிவங்கள்லாம் இருக்கோ ஒவ்வொரு அமைப்புகளுக்கு தெரிந்த, ஒவ்வொரு தனிநபர்களுக்கு தெரிந்த, குறைஞ்சபட்சம் அரசாங்கத்துக்கு மனு போடுறதுல இருந்து ஒரு சின்ன மனித சங்கிலி, உண்ணாவிரதம் போராட்டம், இப்படி ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு அமைப்புகளும் இந்த போராட்டங்களை தங்கள் பிரச்சனையா எடுத்து போராட வருமாறு கேட்டுக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை அளித்த வெல்ஃபேர் கட்சி தமிழ்நாடு பிரிவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.